இந்த வீடியோவில் Tnpsc Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டேஷ் இருக்க வேண்டிய இடத்துல நாலு ஆப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பரில் எந்த நம்பரை போட்டோம் அப்படின்னா பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் வேல்யூ வரும் அப்படின்னா கேட்குறாங்க. ஸோ லாஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ்ல முடிஞ்சிருக்கு. அப்போனா ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஃபைவ்ல முடியக்கூடிய ஒரு ஸ்கொயர் வேல்யூ தான் வரும் அப்படிங்கிறத நம்ம அனலைசிஸ் பண்ணிடலாம். ஃபிஃப்டீன் ஸ்கொயர் ஓகேவா? ஃபைவ் ஃபைவ்ல முடிஞ்சாவே டுவெண்ட்டி ஃபைவ் எழுதிட வேண்டியதான். ஒன் ஒன்றுக்கு அடுத்த நம்பர் டூ, ஒன்று into two two. Fifteen square அப்போ கிடையாது. ஃபைவ் ஸ்கொயர் கிடையாது. ஃபைவ் ஸ்கொயரோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும் டுவெண்ட்டி ஃபைவ். அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபைவ்ல முடிஞ்சாவே டூ ஃபைவ் போட்ட வேண்டியதான். என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் அப்படியே எழுதிட்டு இன்ட்டு அதுக்கு அடுத்த number two into three six. So twenty five square பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் வருது. இப்போ அடுத்து போகலாம். தேர்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபைவ்ல முடிஞ்சாவே டூ ஃபைவ் அந்த நம்பர் அப்படியே எழுதிட்டு அதுக்கு அடுத்த number three into four twelve ஓகேவா? ஸோ தேர்ட்டி ஃபைவ் ஸ்கொயரும் கிடையாது. ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் பார்ப்போம். ஃபைவ்ல முடிஞ்சாவே டூ ஃபைவ் ஓகேவா? இது என்ன நம்பர்? ஃபோர். அதுக்கு அடுத்த நம்பர் ஃபைவ் டுவெண்ட்டி ஓகேவா? ஸோ இதுவும் கிடையாது. அடுத்து ஃபிஃப்டி ஃபைவ் ஸ்கொயர் ஓகேவா? ஃபைவ்ல முடிஞ்சாவே டூ ஃபைவ் அந்த நம்பர் அப்படியே எழுதி அதுக்கு அடுத்த number five into six thirty ஓகேவா? ஸோ அப்போ இங்கே பார்த்தீங்களா த்ரீல ஆரம்பிச்சிருக்கு. இங்கே என்ன போடலாம்? ஜீரோ போடலாம். So option B zero is a correct answer. Thank you for வாட்சிங்.